பெனாயில் வாங்குறதுல திருடினா, தொடப்பம் வாங்குறதுல திருடினா, பூச்சி மருந்து அடிக்கிறதுல திருடினா, இப்படிலாம் திருடிட்டு இன்னைக்கு சட்டசபை வாசப்படியில் நின்று அந்த பல்லு பழனிசாமி காற்றுல தோசை சொல்கிறவன் பழனிசாமி பேசும்போது நீங்கள் பார்த்துருக்கீங்களா பேட்டி கொடுக்கும்போது? அதனால்தான் காற்றுல தோசை, அதனால்தான் எதிர் எப்படா நீ எதிர்கட்சியாக இருந்த, எப்போ எதிர்கட்சியாக இருந்த? இந்த நாற்பதுக்கு நாற்பது தோற்று போன அப்புறம் தானே இப்போ எதிர்கட்சின்னு சொல்கிற. தேர்தல் வந்தது, நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்கோம். எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், நாற்பதும் நமதே நாடும் நமதே. சொன்னோமா இல்லையா? அதில் பாதி தான் நிறைவேறிருக்கு. நாற்பதும் நமதே, நாடு இன்னும் நமதா ஆவலை. அது கூடிய சீக்கிரத்தில் ஆகும். அது யார் கையில் இருக்குதுன்னா இந்த நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட இருக்குது. அவர் மறுபடியும் எதனா பொது சிவில் சட்டம் இல்லை இந்த வேளாண் சட்டம் மாதிரி எதனா ஒரு சட்டம், இந்த கட்டம் ஏதாவது எடுத்துன்னு வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னான்னு வச்சுக்க, அன்றைக்கு இந்த ஆட்சி போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒரு மந்திரி இருந்தான், எல் முருகன், தெரியுமா உங்களுக்கு? இப்போ இருக்கான். அவங்ககிட்ட போய், ஐயா கேஸ் விலை ஏறி போச்சு, ஜெய் ஸ்ரீராம். ஐயா பெட்ரோல் விலை ஏறி போச்சு, ஜெய் ஸ்ரீராம். ஐயா டீசல் விலை ஏறி போச்சு, ஜெய் ஸ்ரீராம். ஏண்டா அவரை வந்து விலையை குறைப்பாரு? இந்த ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் சொல்லியே அந்த ஸ்ரீராம் பிறந்தாருன்னு சொன்னானுங்களே இவங்க அயோத்தி, அந்த அயோத்தியில் இருக்கிற ஜனங்களே இவங்களுக்கு ஆப்படிச்சிட்டானுங்க. அந்த தொகுதியிலேயே ஜெயிக்கல. இதில் வேடிக்கை பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது பேர் நின்னான்ல பிஜேபியில், எல் முருகன் மந்திரியா இருந்து தான் நின்னார் இல்லையா? எல் முருகன் மந்திரியா இருந்தா நின்னாரு, நின்னாரா? அவர் தோத்தாரு, மறுபடியும் மந்திரி ஆயிட்டாரா? நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருந்து நின்னாரா? ஆனாரா இல்லையா? இப்போ மறுபடியும் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரு, சட்டமன்ற கட்சி தலைவர் ஆயிட்டாரு. இப்படி எவெல்லாம் தோத்து போயிடுவோம் தெரிஞ்சே நின்னானோ பழைய இடத்துக்கே மறுபடியும் போயிட்டான். ஆனால் இதில் எங்கள் தமிழிசை அக்கா தான் பாவம். ரெண்டு ஸ்டேட்டு கவர்னராக இருந்தது இல்லையா? ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னர். அது என்னதான் பிஜேபியில் இருந்தாலும், அது என்னதான் திமுகவை திட்டினாலும், நம்மளை அவமானம் பண்ணாலும், அது ஐயா குமரி அனந்தனோட பொண்ணு இல்லையா? அது ரெண்டு ஸ்டேட்டு கவர்னராக இருந்தால் நம்மளுக்கு பெருமை தான், சந்தோஷப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு அந்த கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தென்சென்னையில் நின்று எங்கள் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியங்கிட்ட தோற்று அவமானப்பட்டு இன்னைக்கு ரோட்டில் நின்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்க போனால் அங்கே போய் மேடையில் போய் ஒரு பொம்பளை, நம்பூர் பொம்பளை இல்லையா சார்? அந்த பொம்பளை போய் ஒரு வணக்கம் போடுது. என் தாய்மாரை நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டு மாநில கவர்னர், ஒரு ஐந்தாண்டு காலம் பிஜேபிக்கு தலைவி, இப்படி இருந்த ஒரு பொம்பளை அமித்ஷா கிட்ட போய் கும்பிடு போட்டா ஒரு விரலை காட்டி கண்ணுகள்லாம் நட்டுக்கின்னு அந்த அம்மா பதில் சொல்ல வர்றதை கூட கேட்காம அதை போட்டு கண்டமேனிக்கு திட்டிட்டு அதை அங்கிருந்து கிளம்பி நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்து பத்திரிகைக்காரனை கூட பார்க்காம கண்ணீரோட வீட்டுக்கு ஓடி போயிட்டு அடுத்த நாள் சொல்லுது அந்த அம்மா, நீங்கள் தோற்றுவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் தொகுதியில் வேலையை பார் என்று அமித்ஷா சொன்னாராம். எப்படி சொன்னார் பார்? ஒழுங்கா தொகுதி வேலையை பாரு நான் சொல்லுவாங்க. அவ்வளோ முட்டாளா நம்ம? இதை வருத்தப்பட்டு நான் சொன்னா நான் பொம்பளையை கொச்சப்படுத்திட்டான். எனக்கு வேதனையே தான். இப்போ நான் தப்பு பண்ணா என் மேலே வழக்கு இல்லையா? நான் தப்பு பண்ணேன், நான் ஜெயிலுக்கு போனேன், நான் வெளியே வந்தேன். உடனே என்ன பண்றாங்க இப்ப? ஸ்டாலின் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுப்பாரா? அவரை சிறையில் போடுவாரா? குண்டாசில் தள்ளுவாரா? ஏன்டா என்ன குண்டாசில் போடணும், ஏன் என்ன போடணும்னு கேட்டேன். இந்த ஆதீனத்தை ஒருத்தன் மிரட்டினான், பிஜேபிக்காரன், அகோரன்னு ஒரு மாவட்ட தலைவர். யார யாரை மிரட்டினான்? மதுரை ஆதீனத்தை. யோ, நீ மேட்ரு பண்ணும்போது நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். ஆமாங்க, நீ மேட்ரு பண்ணதை நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், காட்டிடுவேன்னு மிரட்டினா அந்த சாமியாருங்களை காப்பாத்துறதுக்கு எங்கூரு சாமியார் சேகர் பாபு தேவைப்படுறாரு இல்லையா? கோயில் உண்டி இப்ப காணாம போதா? சாமி சிலை இப்ப காணாம போதா? அப்ப சாமிக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு சேகர் பாபு சாமி அறநிலைத்துறை மந்திரியா இருக்கணும். கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், திமுக ஆட்சி ஓடணும். இந்த கண்டதேவி கோயில் தேரோட்டம் இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தா ஓடிச்சு. எத்தனை வருஷம் ஓடாம இருந்தது. ஆக இப்படியா நான் பண்றேன்? இப்போ இப்ப கர்நாடகாவில் ஒருத்தர் தான், பிரஜ்வல் ரேவண்ணாவா, இருநூறு பொண்ணுங்களோட மேட்ரு பண்ணி வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இன்னைக்கு அவன் தம்பி கைது. அங்க ஒருத்தர் தான் வெஸ்ட் பெங்கால்ல பொம்பளைங்க விஷயத்திலே பேசுறதே அவனுக்கு வேலை, அவனுக்கு சீட்டு. விவசாய ஜிபி ஏத்தி கொண்டா அவங்க அப்பனுக்கு சீட்டு. இப்படியா நாங்க பண்ணோம்? பண்றதெல்லாம் பெண்களை அவமானப்படுத்துவது, கற்பை சூறையாடுவது, இப்படிலாம் பண்ணிட்டு எங்க தமிழ் சேக்காவை கேவலம் பண்ணிட்டு நடுரோட்டில் நிக்க வச்சுட்டு நீ ஒருத்தியாடா பண்ணீங்க, ஒருத்தியா பண்ணீங்க. அந்த நாகர்கோயிலேருந்து ஒரு அக்கா காங்கிரஸ்ல இருந்தது, காங்கிரஸ்ல எம்எல்ஏ வந்துச்சா? அதான் விஜயதாரணி பார், அண்ணன் பேரை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறார். அதை என்ன சொன்னீங்க? நீ வந்துரு, உனக்கு எம்பி சீட்டு தரோம், தமிழ்நாட்டுக்கு தலைவராகிறோம், அதை தரோம் இதை தரோன்னு கூப்பிட்டு அந்த பொண்ணை நடு ரோட்டில் விட்டு இப்போ அது அம்போன்னு நிற்கிது. சரி, அந்த பொண்ணு தான் நிற்குதுன்னா அது கணவனை இழந்த எங்கள் ஐயா கலைஞர் பாணியில் சொல்வதென்றால் கைம்பெண். கணவன் இறந்தவர்களை ஒரு காலத்தில் விதவை என்று சொன்னான். எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், விதவை என்ற சொல்லில் கூட பொட்டில்லை, ஆகவே அதற்கு நான் ரெண்டு பொட்டு வைக்கிறேன்னு சொல்லி அதை கைம்பெண் என்று சொன்ன திமுக பெண்களுக்கு விரோதியாம். பெண்களை கேவலப்படுத்துவதற்கென்று ஆரம்பிக்கப்பட்ட பிஜேபி பெண்களை வாழ வச்ச கட்சி. இப்ப விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல். இவ்வளவு ஆம்பளையா பேசுறாருல பழு பழனிசாமி, அவர் அங்க நிக்கணுமா இல்லையா? அவன் பிஜேபி கூட்டு சொன்னோன்னு நிற்க மாட்டேன்ட்டார். இப்ப யார் நிற்கிறது அங்க? மாங்காய் பழம், நம்ம பெரிய ஐயா சின்ன ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கன்னா கோயிலுக்கு போங்க, குரங்கு இருக்குல்ல குரங்கு, அது இப்போ அடிக்கடிக்கு தாவறது இல்லை. குரங்கே வெக்கப்படுற அளவுக்கு தேர்தலுக்கு தேர்தல் தாவர ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி. உன் கட்சி பேர் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி. பிஜேபி பேர் என்ன? பணக்கார மக்கள் கட்சி. நீ என்ன சொல்ற? இடஒதுக்கீடு ஓணுன்ற. பிஜேபி என்ன சொல்றான்? இடஒதுக்கீடு வானான்றான். நீ என்ன சொல்ற? பெண்களுக்கு பாதுகாப்பு ஓணுன்ற. அவன் பெண்கள் கற்பை சூறையாடுறான். உனக்கும் அவனுக்கும் கிருஷ்ணாலம் தண்ணியும் ஒன்னா ஊத்தனா எப்படி ஒட்டாதோ அது போல பிஜேபிக்கும் பாமகவுக்கும் ஒட்டுன்னா ஒட்டாது. அதை விட இந்த எம்பி தேர்தலுக்கு முன்னாடி ஐயா டாக்டர் ராமதாசிடம் பத்திரிகையாளர் கேட்கிறார், நீங்கள் யாரோடு கூட்டணி சேரப்போகிறீர்கள்? பிஜேபியோடு போவீர்களா? பிஜேபி ஆட்சிக்கு எத்தனை மதிப்பெண்? சைபருக்கு கீழே இருந்தா அந்த மதிப்பு கொடுப்பேன், அதுக்கு மதிப்பெண் போட மாட்டேன். ஒருவேளை காங்கிரஸோட போனாலும் போகலாம், அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொன்னவர் அடுத்த பத்து நாள்ல பிஜேபியோட கையெழுத்து போடுறீங்கன்னா உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? தேர்தலில் நின்னீங்க, தோத்துட்டீங்க. தோத்துட்டா யாரோட கூட்டணி சேர்ந்தீங்களோ அவன் டெல்லியில் ஆட்சிக்கு வந்துட்டான். எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஓணும்னு கேட்டீங்களாங்க? அங்கதானே போய் கேட்கணும். தோத்த உடனே இங்கே வரான் மறுபடியும் எங்ககிட்ட, அது செல்லாது. ஆகவே கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த கட்சி ஒன்றா எடுத்துங்க. இந்த மூப்பனார் ஒரு பிள்ளையை பெற்று போட்டு போயிருக்கார். அது ஏன் தான் பெற்றாருன்னு அவருக்கும் தெரியல, அது ஏன் பிறந்ததுன்னு இவனுக்கும் தெரியல.
அந்த கூட்டணியில் இருக்க ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் பார்த்தாவே ஜண்டான்னு பயப்படுற மாதிரி இருப்பான் ஆள். இப்படி ஆளெல்லாம் வச்சு நின்னான், நாங்களும் நின்னோம். அதுலேயே நம்ம annamalai இருக்காருல்ல, கோயம்புத்தூரில் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நான் ஜெயிப்பேன், நீங்களும் ஓட மாட்டீங்க, நானும் ஓட மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். இப்போ என்ன சொல்லுவேன்? நாங்கள் நின்ன கேண்டிடேட்டு ஒரு பைசா கொடுக்காம ஜெயிப்பேன். கொங்கு மண்டலத்தில் திமுக இருக்காது. இந்த மத்திய செல்ல ஒருத்தன் நின்னால பிஜேபியில், அவன் சொல்றான் நாலாம் தேதிக்கு அப்புறம் உதயசூரியனுக்கு போட்ட ஓட்டெல்லாம் தாமரைக்கு போயிடுச்சுன்னு திமுக கத்துவாங்க, நாங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க போகிறோம். ஏண்டா டேய், ஒரு டீ குடிக்கவே வக்கு இல்லை, நீங்கள் பிரியாணி சோறு போடுவேன்னா எந்த ஊர்லடா நியாயம்? நாற்பது இடத்துல நின்னீங்க, நாற்பது இடத்துல நாங்கள் நின்னோம். ஒவ்வொரு வேட்பாளரையும் தேடி தேடி போட்டோம். நாற்பது பேரும் ஜெயிச்சிருக்கோம். ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம அக்கா தமிழிசை சொல்லுது, நாற்பது பேர் ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க, அதனால் என்ன புண்ணியம்? எல்லாம் காதர்ந்த ஊசி. நீங்கள் கேவலமாக பேசலாம், இதுக்கு நான் பதில் சொன்னால் உடனே ஆளாளுக்கு மகளிர் ஆணையம், காவல்துறை, டிஜிபி எல்லார்கிட்டையும் போவீங்க. நீ டாக்டர் தானே, டாக்டர் தானே சார், காதர்ந்த ஊசியில் ஊசி ஏற்ற முடியுமா? காதர்ந்து போயிட்டா அது ஊசி உதவாது. இந்த நாற்பது எம்பியும் இப்படி சொல்லி கேவலப்படுத்துற நீ, நீ தென்சென்னையில கரையேறிந்து சொன்னா கூட நான் ஒத்துக்குவேன். தென்சென்னையில தோத்து போன நீ எங்களை பார்த்து சொல்றிய, இந்த நாற்பது எம்பியும் காதர்ந்த ஊசின்னு நீ எம்பியை கேவலப்படுத்தல, அந்த எம்பிக்கு வாக்களித்தார்களே பல லட்சம் வாக்காளர்களை ஒரு பெண்மணி, அதுவும் பிஜேபியில் இருக்கிறோம் என்ற திமிரில் நீ பேசினால் உனக்கு மறுப்பு தெரிவிக்கின்ற கடமை எனக்கு இருக்கிறதா இல்லை? போவீங்க, லாபியில் டீ சாப்பிடுவீங்க, வடை சாப்பிடுவீங்க, வெளிநடப்பு பண்ணுவீங்க. இதை விட நீங்க என்ன பண்ணுவேன்னு கேட்குறல்ல. பொறுத்து இரு அக்கா, தமிழிசை அக்கா, நீ பொறுத்து இரு. இந்த அஞ்சு வருஷம் பார்ப்ப, மூச்சு விடாத உங்க அப்பாவை நாங்கள் முடக்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாரு. நாங்கள் சொன்னதை செஞ்சாகணும். நீ செய்ய மாட்டோம் நாங்கள் போய் பிரதமர்கிட்ட மனு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள் கோபக்காரன் ஒருத்தங்காரன் பின்னாடி ஆந்திராவில், அவன் சிரித்து நம்ம பார்த்ததே இல்லை. ஆள் கருப்பாக இருப்பான், எப்பவுமே முறைக்கிற மாதிரியே இருப்பான் சந்திரபாபு நாயுடு. அவரை போய் பார்த்தா பண்ணிட்டு போகிறாரு. எங்கள் பழைய பங்காளி இருக்கான் நிதிஷ்குமார், இந்தியா கூட்டணி ஆரம்பித்து வச்சது அவர் தானே. ஆ பல்டி குமாரான், அவரே ராமதாஸை பார்த்து தான் பல்டி அடிக்க கற்றுக்கினாராம் நிதிஷ்குமார். அவர் கேட்டால் சொல்கிறாரு, நீ எப்படியா டக்கு டக்குன்னு இப்படி தாவறேன்னு கேட்டால் உங்கள் ஊரில் இருக்கிறவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாருன்றான். ஆக நாங்கள் காரியம் சாதிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் இருக்குது. வாழை ஆட்டாமல் ஒழுங்காக வாழை சுருக்கி சுருக்கு பையில போட்டுக்கின்னு ஆட்சி பண்ணீங்கன்னா அஞ்சு வருஷம் ஓட்டலாம். இல்லைன்னா இல்லைன்னா அண்ணன் தளபதி யாரை கையை காட்டுறாரோ அவர் இந்த நாட்டின் பிரதமராக வருகின்ற தூரம் வெகு தொலைவில் இல்லை. நான் கேட்பதெல்லாம் இப்படி மேடை போட்டு அம்மா தாயே எனக்கு ஓட்டு போடு, உங்ககிட்ட பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தொண்ணூத்தாறு ஆண்டு காலம் ஐயா கலைஞர் வாழ்ந்து உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுத்தாரா இல்லையா? ஐந்தாண்டு காலத்திற்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீர்களே, உங்களுக்கு நாங்கள் உழைத்தோமா இல்லையா? உங்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்து கொடுத்தோமா இல்லையா? ஆனால் பத்தாண்டு காலம் இந்த நாடு பாழ்பட்டு போனதற்கு யார் காரணம் என்றால் நீங்கள் தானே. பத்தாண்டு காலம் எங்களுக்கு வாக்களிக்காமல் எங்களை வீட்டில் அமர வைத்தீர்கள். எங்கள் முடிந்தவரை நாங்கள் கத்தினோம், எங்களால் முடிந்தவரை போராடினோம், முடிந்தவரை முயற்சி செய்து உங்களுக்கு நன்மை செய்தோம். ஆனால் அரசாங்கம் என்ற கடிவாளம் எங்களிடம் வந்தவுடன் எவ்வளவு சாதனை செய்திருக்கிறோம். இதோ ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மதுரையில் எய்ம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன் அன்புமணி சொல்றாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நரேந்திர மோடி தான் அடிக்கல் நாட்டினார்னு annamalai சொல்றானா இல்லையா? எவன் நாட்டினன்றது பிரச்சனை இல்லை. பாஞ்சில நாட்டி இருந்தாலும் பத்தொன்பதுல நாட்டி இருந்தாலும் இருபத்தி நாலுல ஆஸ்பத்திரி வந்து தாண்டா வரலையே. ஏன் வரல? நாங்க ஆட்சிக்கு வந்தோம் இருபத்தி ஒண்ணுல நேரா கிண்டிக்கு பஸ் ஏறி போங்க என் தாய்மாரே, நீங்க பஸ்ஸுக்கு டிக்கெட் கொடுக்க வேணாம், நேரா கிண்டில போய் இறங்கு, எங்க அண்ணன் தளபதி அங்க கட்டி வச்சிருக்காரு ஆஸ்பத்திரி, அதை போய் பாருங்க. ரெண்டரை வருஷத்துல அப்படி ஒரு ஆஸ்பத்திரியை கட்ட முடியும்னா அது திமுக காரனால தான் முடியும். மதுரைக்கு போக ஜல்லிக்கட்டு அரங்கம் பிரம்மாண்டமாய் கட்டி இருக்கிறோம். இது திமுகவின் சாதனை.